வணக்கம். இது மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையில் துப்பாக்கிகள் முழக்கம். ஒரே இரவில் இருவர் சுட்டு படுகொலை, மூவர் படுகாயங்களுடன் வைத்தியசாலையில். பாதாள உலக குழுக்களின் மோதலா? போலீசார் தீவிர விசாரணை வேட்டை. 13ஆம் திருத்தம். டெல்லி JVP விரிவான பேச்சு. ஸ்ரீதரன் நீக்கம். உட்கட்சி விடயம் பகிரங்கமாக சொல்ல முடியாது. எதிர்காலத்தில் உண்மையை சொல்வோம் என சுமந்திரன் அதிரடி. அரகலயவின் பின்னணியில் உள்ள சக்திகள் யார்? எமது ஆட்சியில் ஆணைக்குழு மூலம் விசாரணை. இப்படி நாமல் எம்பி உறுதி. இலங்கையின் சுதந்திர தினத்தன்று யாழ்ப்பாண பல்கலையில் கருப்பு கொடி. சட்ட நடவடிக்கை எடுக்க அரசு முடிவு. மக்களின் பசியால் வெடித்ததே அரகலய, அது வெளிநாட்டு சதி நடவடிக்கை அல்ல. விசாரணைகளில் இருந்து தப்பிக்கவே நாமல் எம்பி நாடகம் ஆடுகின்றார் என்று அமைச்சர் விஜித பதிலடி. அரகலயவை வன்முறையாக மாற்றியவர்கள் ராஜபக்சக்களே. நாமல் எம்பியின் கருத்துக்கு அமைச்சர் வசந்த தக்க பதிலடி. அலுவலகங்களுக்குள் முடங்கி கிடக்காமல் அனைவரும் கிராமங்களுக்கு செல்லுங்கள். அதிகாரிகளுக்கு வடக்கு ஆளுநர் கடும் உத்தரவு. மக்களையும் தேசத்தையும் தேசியத்தையும் பாதுகாக்கவும் பேரவலத்திலிருந்து மீளவும் அவசர செயற்பாடு அவசியம். அருட்தந்தை சக்திவேல் அழைப்பு. இலங்கையில் விடுவிக்கப்பட்ட மீனவர்கள் தாயகம் திரும்புவதற்கு நடவடிக்கை தேவை. மத்திய அரசுக்கு முதல்வர் கடிதம். பயங்கரவாத தடைச்சட்டம் மற்றும் புதிய பயங்கரவாத தடைச்சட்ட முன்மொழிவை எதிர்த்து வடக்கு கிழக்கில் பாரிய கையெழுத்து போராட்டம். மொட்டு கட்சிக்குள் சர்வாதிகாரம் நீடித்தால் கட்சி தனிமைப்படுத்தப்படும். சோமரத்தின தேரர் எச்சரிக்கை. இந்திய தொழில்நுட்பம் பொருளாதார ஒத்துழைப்பு வடக்கில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டிலானோ ஜோர்ஜிவா இலங்கைக்கு வர தீர்மானம். அரசினால் வழங்கப்பட்ட நூற்றுக்கணக்கான வீடுகள் பாழடைந்து காணப்படுகின்றன. அவை வீடுகளற்றவர்களுக்கு வழங்கப்படும். உபாலி சமரசிங்க உறுதிபட தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தென்னிலங்கையில் இருவேறு பகுதிகளில் நேற்று இரவு அரங்கேறிய துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் இரண்டு இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு ஜிந்துப்பட்டி மற்றும் களுத்துறை வஸ்கடுவ ஆகிய இடங்களிலேயே இந்த சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. கொழும்பு ஜிந்துப்பட்டி பகுதியில் உள்ள சிகை அலங்கார நிலையம் ஒன்றுக்குள் நேற்று இரவு புகுந்த இனந்தெரியாத நபரொருவர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரில் ஒருவர் கட்டடத்தின் மேல் மாடியில் அமைந்துள்ள குறித்த நிலையத்துக்குள் T56 ரக துப்பாக்கியுடன் நுழைந்து சரமாரியாக சுட்டுவிட்டு தப்பியோடியுள்ளார். இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததுடன் அங்கிருந்த மேலும் மூவர் படுகாயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க 4 விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை களுத்துறை வடக்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வாடியமங்காடு வஸ்கடுவ பகுதியில் நேற்று இரவு 7:50 மணியளவில் மற்றுமொரு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் 32 வயதுடைய எஸ் புஷ்பகுமார் என்ற இளைஞர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர். படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட மேற்படி இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உதயகுமார மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் சுனத் சாந்த ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் களுத்துறையில் வடக்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் துசாரடி சில்வா தலைமையிலான குழுவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரு சம்பவங்களும் பாதாள உலக குழுக்களுக்கிடையிலான மோதலாக அல்லது தனிப்பட்ட பகையா என்பது குறித்து போலீசார் தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றனர். 2026ஆம் ஆண்டு அபிவிருத்திக்குரிய ஆண்டு. எனவே அதிகாரிகள் அபிவிருத்தி நிர்வாகத்தை முன்னெடுக்க தயாராக வேண்டும். சாதாரண நிர்வாகத்தை போன்று அல்லாது அபிவிருத்தி நிர்வாகத்தை முன்னெடுப்பதற்கு துரித முடிவெடுக்கும் ஆற்றலும் வேலையின் மீதான அர்ப்பணிப்பும் மிக அவசியம். இந்த கொள்கையுடன் அனைவரும் எம்மோடு இணைந்து பயணிக்க வேண்டும். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண பிரதம செயலாளர், அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண பணிப்பாளர்கள், ஆணையாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுடனான விசேட கலந்துரையாடல் நேற்று சனிக்கிழமை காலை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் ஆளுநர் வழங்கிய முக்கிய பணிப்புரைகள் வருமாறு: கடந்த 2025ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட திட்டங்களின் பின்னூட்டங்கள் பெறப்பட்டு அவை நிதி ஆணைக்குழு மற்றும் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும். கடந்த ஆண்டில் எதிர்கொண்ட சவால்கள் மற்றும் அனுபவங்களை பாடமாக கொண்டு இந்த ஆண்டுக்கான திட்டங்களை கையாள வேண்டும். 2026ஆம் ஆண்டுக்கான திட்டங்களின் மதிப்பீட்டு பணிகளை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் கீழான திணைக்களங்கள் ஏற்கனவே கேள்வி கோரல்களை பிரசுரித்துள்ளமை பாராட்டத்தக்கது. ஏனைய அமைச்சுகளும் இந்த செயற்பாடுகளை துரிதப்படுத்த வேண்டும். கடந்த ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களில் ஒப்பந்தக்காரர்களின் வேலைத்தரம் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. எனவே இனிவரும் காலங்களில் தரங்குறைந்த வேலைகளை செய்யும் ஒப்பந்தக்காரர்களை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அல்லது நிராகரிப்பதற்கான முறையான பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும். சில உள்ளூராட்சி மன்றங்களில் தவிசாளர்கள் மற்றும் செயலாளர்களுக்கு இடையில் சுமூகமான உறவு இல்லாத நிலை காணப்படுகின்றது. இரு தரப்பிலிருந்தும் தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் வருகின்றன.
இது தொடர்பில் உரிய விசாரணைகளை நடத்தி தீர்வு காணப்படும். இந்த வருடம் பல அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளதனால் மேலதிக வேலைகளுக்கு தேவையான தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களை ஒப்பந்த அடிப்படையில் பெற்றுக்கொள்வதற்கான ஆயத்தங்களை இப்போதே மேற்கொள்ள வேண்டும். அதேவேளை வழமையான வேலை திட்டங்களை விரைவாக நிறைவு செய்து அபிவிருத்தி பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். அடுத்த மாதம் முதல் ஒவ்வொரு அமைச்சினதும் முன்னேற்ற மீளாய்வுக் கூட்டம் தனித்தனியாக நடைபெறும் எனவும் இதன்போது அறிவிக்கப்பட்டது. இலங்கை நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்களை தாயகம் திரும்ப உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தி மத்திய அரசுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருக்கு முதல்வர் ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில், இலங்கை கடற்படையினரால் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தைச் சேர்ந்த 3 மீனவர்கள் மற்றும் 28/12/2025 அன்று மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த 9 மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். சிறைப்பிடிக்கப்பட்ட 12 தமிழக மீனவர்களில் 9 மீனவர்கள் விடுவிக்கப்பட்டனர். 3 மீனவ படகு ஓட்டுநர்களுக்கு 6 மாத கடுங்காவல் தண்டனையும் இலங்கை ரூபாய் மதிப்பில் 11 லட்சம் அபராதமும் அபராதத்தை செலுத்த தவறும் பட்சத்தில் கூடுதலாக 3 மாத சிறை தண்டனையும் விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்ட நம் நாட்டு மீனவர்கள் அங்கு சந்திக்கும் கடினமான சூழ்நிலையையும் மீனவர்களின் குடும்பங்கள் இங்கு எதிர்கொள்ளும் துயரங்களையும் கருத்தில் கொண்டு விடுவிக்கப்பட்ட மீனவர்களை விரைவில் தாயகம் திரும்ப தேவையான உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட தலைவர் திசக்குட்டி ஆராய்ச்சியின் செயற்பாடுகள் காரணமாக அந்த கட்சியின் கல்லன் பிந்துனுவ பிரதேச சபை உறுப்பினராக பணியாற்றிய வணக்கத்துக்குரிய அனுராதபுரம் சோமரத்தின தேரர் அந்த கட்சியிலிருந்து விலகியுள்ளார். அதற்கமைய அவர் சர்வஜன அதிகார கட்சியின் மிகுந்தலை தொகுதி அமைப்பாளர் பதவியை பொறுப்பேற்றுள்ளார். திசக்குட்டி ஆராய்ச்சி அனுராதபுரம் மக்கள் தொடர்பில் வெளியிடும் சில கருத்துக்களும் அவரது செயற்பாடுகளுமே தாம் கட்சியிலிருந்து விலக காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலை தொடர்ந்தால் அனுராதபுரம் மாவட்டத்தில் பொதுஜன பெரமுன தனிமைப்படுத்தப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். சர்வஜன அதிகார கட்சியுடன் இணைந்தது குறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் இனி ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை. மிகுந்தலை தொகுதியில் போட்டியிட்ட உறுப்பினர்கள் மற்றும் தொகுதி பிரதிநிதிகள் ஒன்றிணைந்துள்ளனர். சிறந்த அமைப்பொன்றை கட்டியெழுப்பி மிகுந்தலை தொகுதியில் பாரிய வெற்றியொன்றை பெற நடவடிக்கை எடுப்போம். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்துக்கு சவால் விடுகின்றோம். சர்வஜன அதிகார கட்சியாக எந்தவொரு தேர்தலையும் எதிர்கொள்ள தயாராக உள்ளோம். இதே நிலை நீடித்தால் பொதுஜன பெரமுனவினர் தனிமைப்படுத்தப்படுவார்கள். திசகுட்டி ஆராய்ச்சி தொலைபேசி மூலம் அரசியல் செய்பவர், ஆனால் நாங்கள் இங்கு களத்தில் இறங்கி அரசியல் செய்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜேவிபி தலைவர்களின் இந்திய பயணம் இலங்கையின் அனைத்து அரசியல் கட்சிகளுடன் இந்தியா கொண்டுள்ள நெருக்கமான உறவை வெளிப்படுத்துகின்றது என்று கூறப்படுகின்றது. 13வது அரசமைப்பு திருத்த சட்டம் மற்றும் அதன் அடிப்படையில் இலங்கையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து இந்த பயணத்தின் போது விரிவாக விவாதிக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்படுகின்றது.
மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா இந்தியாவுக்கு தமது முதலாவது அதிகாரப்பூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்திய கலாசார உறவுகளுக்கான நிலையத்தின் அழைப்பின் பேரில் கடந்த 5ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை அவரின் இந்த இந்திய விஜயம் அமைந்திருந்தது. இதன்போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் பிரதி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பவன் கபூர் ஆகியோரை ரில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினர் சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது 13வது அரசமைப்பு திருத்தச் சட்டம் மற்றும் அதன் அடிப்படையில் இலங்கையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக அரசியல் தரப்புகள் தெரிவிக்கின்றன. இது இலங்கையின் தற்போதைய அரசியல் சூழலில் மிக முக்கியமான நகர்வாகும் என குறிப்பிடப்படுகின்றது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமூக நலத்திட்டங்கள் குறித்து இதன்போது ஆலோசிக்கப்பட்டுள்ளது என்று இந்திய வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயலவருக்கு முதலிடம் மற்றும் மகாசாகர் தொலைநோக்கு பார்வையின் கீழ் இலங்கைக்கான இந்தியாவின் ஆதரவு இங்கு உறுதிப்படுத்தப்பட்டது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா அரசினால் கொண்டுவரப்பட்ட மிக மோசமான சட்டமாகிய பயங்கரவாத தடைச்சட்டம் மற்றும் புதிய பயங்கரவாத தடைச்சட்ட முன்மொழிவு ஆகியவற்றை முற்றாக நிராகரித்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கையெழுத்து போராட்டம் திருகோணமலையில் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் இடம்பெற்ற ஈழத்தமிழர் உரிமைகள் பெறுமென்று அங்குரார்ப்பண நிகழ்வில் குறித்த கையெழுத்து போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் நோயல் இமானுவேல், சிவகுரு ஆதீன முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள், மட்டக்களப்பு அமெரிக்கன் மிஷன் அர்ப்பணி லுக்ஜோன் ஆகியோர் முதல் கையொப்பங்களை இட்ட பின்னர் நிகழ்வில் பங்கேற்றவர்களும் கையொப்பமிட்டு வலு சேர்த்திருந்தனர். உங்கள் கையெழுத்து உங்கள் உரிமையை காக்கும் என்ற துணைப்பொருளில் பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்ட முன்மொழிவை கைவிடக் கோரியும் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க கோரியும் 1 லட்சம் கையெழுத்து பெறும் இலக்குடன் வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் சார்பில் வடக்கு கிழக்கு குடிசார் அமைப்புகளின் கூட்டிணைவில் முன்னெடுக்கப்படும் மாபெரும் கையெழுத்து போராட்டமானது எதிர்வரும் 25ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்பட்டு நீதி அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்படுவதுடன் அதன் பிரதிகள் ஐக்கிய நாடுகள் சபை செயலாளர் நாயகம், ஐநா மனித உரிமைகள் பேரவை ஆணையாளர், ஐரோப்பிய ஒன்றியம், சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி உள்ளிட்ட அனைத்துலக ராஜதந்திரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. பிரிவினை வாதத்துக்கு இடமில்லை என சிறுவர் மகளிர் விவகார அமைச்சர் சாவித்திரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட செயலகத்தில் சிறுவர் மற்றும் மகளிர் அபிவிருத்தி தொடர்பில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா மாவட்டத்தில் 7999 பெண் தலைமைத்துவ குடும்பங்களை கண்டறிந்துள்ளோம். கிட்டத்தட்ட 8000 பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எமது வரவு செலவு திட்டத்தின் மூலம் மகளிர் அபிவிருத்திக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் அவ்வாறான வேலை திட்டங்களை எடுக்க முடியும் என கலந்துரையாடியுள்ளோம். அவர்களது வாழ்வாதாரம், பாதுகாப்பு, பிள்ளைகளின் கல்வி, உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் பேசினோம். சிறுவர் பாதுகாப்பு, போதைப்பொருள் பாவனை, தொலைபேசி பாவனை பாதிப்பு குறித்தும் பேசியுள்ளோம். பாலியல் ரீதியிலான குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் கலந்துரையாடினோம். நமது அரசாங்கம் அரசு அதிகாரிகளுக்கு சம்பள உயர்வு நாம் அந்த காலத்தில் இருந்ததை விட எரிபொருள் விலை குறைப்பு, அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை குறைப்பு, மின்சாரம் மற்றும் குடிநீர் கட்டண குறைப்பு, டித்வா புயலின் பின் கூட எதிர்க்கட்சியினர் கூறும் விடைய அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும், விலை அதிகரிக்கும், அபிவிருத்தி பணிகள் இடம்பெறாது என கூறினார்கள். ஆனால் ஒன்று நடக்காமல் தற்போது டித்வா போன்ற இயற்கை அனர்த்தத்தின் பின்னும் துரிதமாக மீள கட்டியெழுப்பப்பட்ட நாடுகளில் இலங்கை முதலிடம் பெறுகின்றது. தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் ஒன்றாக வாழும் சூழல் தற்போது ஏற்பட்டுள்ளது. எல்லோருக்கும் பாகுபாடு இல்லாத நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. சட்டத்தின் மூலம் அனைவரும் சமமென என்ற நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. எல்லாம் 100% சரியென சொல்லவில்லை. இன்னும் காலம் இருக்கிறது, அதனை செய்வோம். பிரிவினைவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம். அனைவரும் ஒற்றுமையாக வாழ முடியும். எதிர்க்கட்சியினர் தமது நோக்கத்தை முன்வைப்பதற்காக இனவாதம், பிரிவினைவாதம், மதவாதம் என்பவற்றை தூக்கி வருகின்றார்கள். சிலர் தவறாக வழிநடத்துகின்றார்கள். எதிர்க்கட்சியினர் எமது அரசாங்கத்தை விட நல்லதொரு திட்டத்தை முன்வைத்து நாட்டை ஆட்சி செய்ய முடியும் என்பதை கூறுங்கள். அப்படி வாருங்கள், இனவாதத்தை கையில் எடுக்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நீக்கப்பட்டமை கட்சியின் உட்கட்சி விவகாரமாகும். இதுகுறித்து கிளிநொச்சியில் இருந்து வந்த பிரதிநிதிகளுக்கு விளக்கம் அளித்துள்ளேன். இருப்பினும் இதனை முழுமையாக பகிரங்க வழியில் சொல்வதற்கு இது தருணம் அல்ல. தேவை ஏற்படும் பட்சத்தில் எதிர்காலத்தில் உண்மைகளை வெளிப்படுத்துவோம். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீதரன் எம்பி பதவி நீக்கம் செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிளிநொச்சி மாவட்ட மக்கள் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழரசுக் கட்சி தலைமையகத்தில் சுமந்திரனை சந்தித்து மகஜர் ஒன்றை கையளித்தனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கிளிநொச்சியிலிருந்து வந்த பிரதிநிதிகளுடன் நீண்ட நேரம் கலந்துரையாடினேன். அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு உரிய விளக்கங்களை அளித்துள்ளேன். ஸ்ரீதரன் விவகாரம் என்பது ஓராண்டு காலமாக நீடித்து வரும் ஒரு விடயமாகும். கட்சி அவருக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஆலோசனைகளை வழங்கியிருந்தது. இறுதியாக வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களையும் அவர் பின்பற்றாத காரணத்தினாலேயே அவரை நியமித்த அரசியல் குழு தற்போது அவரை அந்த பதவியிலிருந்து தற்காலிகமாக நீக்கியுள்ளது. தற்போது ஏற்பட்டுள்ள தற்காலிக ஏற்பாட்டின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அந்த பதவியை பொறுப்பேற்பார். உண்மையில் அந்த பதவிக்குரிய பணிகளை இதுவரையில் அவரே முன்னெடுத்து வந்தார். இது ஏற்கனவே அரசியல் குழுவினால் எடுக்கப்பட்ட தீர்மானமாகும். இது குறித்து கிளிநொச்சியில் இருந்து வந்த பிரதிநிதிகளுக்கு விளக்கம் அளித்துள்ளேன். இருப்பினும் இதனை முழுமையாக பகிரங்க வழியில் சொல்வதற்கு இது தருணம் அல்ல. தேவை ஏற்படும் பட்சத்தில் எதிர்காலத்தில் உண்மைகளை வெளிப்படுத்துவோம்.
இதேவேளை சுமந்திரனுடனான சந்திப்பின் பின்னர் கருத்து தெரிவித்த கிளிநொச்சி மாவட்ட ஒன்றிய பிரதிநிதிகள், கட்சிக்குள் நிலவும் குழப்பங்கள் ஆரோக்கியமானவை அல்ல. ஸ்ரீதரன் எம்பி திட்டமிட்டு பழிவாங்கப்படுகின்றார். அவருக்கு எதிராக சதி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இவ்வாறான கீழ்த்தரமான அரசியல் கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு கட்சி ஒருமித்த பயணத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதை சுமந்திரனிடம் வலியுறுத்தியுள்ளோம் என்று அவர்கள் குறிப்பிட்டனர். இலங்கையின் சுதந்திர தினத்தன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி ஏற்றிய மாணவர்களுக்கு எதிராக இம்முறை கடுமையான சட்ட நடவடிக்கைகளை எடுப்பது என்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இலங்கையின் சுதந்திர தினத்தினை கருநாளாக அறிவித்து தமிழ் தாயகத்தில் இந்த முறை போராட்டங்களும் பேரணிகளும் முன்னெடுக்கப்பட்டன. இதை முன்னிட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி பறக்க விடப்பட்டிருந்தது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் கருப்பு கொடி ஏற்றிய மாணவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருட சுதந்திர தினத்தன்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடிகள் பறக்க விடப்பட்டிருந்தன. இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட மாணவர்களின் ஒளிப்படங்களுடன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு அறிக்கை அனுப்பியிருந்தது. எனினும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக நிர்வாகம் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தொடர்பிலும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அண்மைய கலந்துரையாடலில் அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சினைகள் இடம்பெறாமல் எவ்வாறு தவிர்ப்பது என்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அவதானம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பாகவும் விசேட அறிக்கை ஒன்றை வழங்குமாறு பல்கலைக்கழகத்தை கோரியுள்ளது என்றும் தெரிய வருகின்றது. அரகலிய போராட்டத்தின் பின்னணி மற்றும் அதற்காக வெளிநாடுகளில் இருந்து கிடைக்கப்பெற்ற நிதி தொடர்பில் எதிர்காலத்தில் அமையவுள்ள எமது ஆட்சியில் ஜனாதிபதி ஆணைக்குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச MP தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறியதாவது, தேசிய மக்கள் சக்தி அரசு நாட்டு மக்களுக்கு வழங்கிய எந்தவொரு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. ஊழல் மற்றும் மோசடிகளுக்கு எதிராக போராடுவதாக கூறி ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று தாமே பல்வேறு ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசின் இத்தகைய முறைகேடுகள் குறித்து நாம் கேள்வி எழுப்புவதாலேயே எமக்கு எதிராக பல்வேறு அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. தமது குறுகிய அரசியல் நலன்களுக்காக இளைஞர்களின் வாழ்க்கையை பணயம் வைக்கும் தந்திரோபாயத்தை JVP 1988ஆம் ஆண்டிலிருந்து கடைபிடித்து வருகின்றது. இவர்களது இத்தகைய செயற்பாடுகளால் கடந்த காலங்களில் பல இளைஞர்கள் உயிரை இழந்துள்ளனர். கடந்த அரகலய போராட்டத்தின் போதும் இதையே நாம் கண்டுள்ளோம். அரகலய போராட்டம் எவ்வாறு திட்டமிடப்பட்டது, அதன் பின்னணியில் இருந்த சக்திகள் யார், குறிப்பாக அந்த போராட்டத்துக்காக வெளிநாடுகளில் இருந்து வந்த பெருமளவான பணம் மற்றும் அதன் உண்மையான நோக்கம் என்ன என்பது குறித்து எமது ஆட்சியில் முறையான விசாரணை நடத்தப்படும். இதற்காக விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நிறுவப்பட்டு உண்மைகள் நாட்டுக்கு வெளிப்படுத்தப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரகலய போராட்டத்தின் பின்னணியில் வெளிநாட்டு சதி இருக்கின்றது என்று நாமல் ராஜபக்ச எம்பி சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகள் தோல்வியுற்ற அரசியல்வாதிகளின் விரக்தியையே காட்டுகின்றன. இவ்வாறு தேசிய மக்கள் சக்தி அரசு பதிலடி கொடுத்துள்ளது. நாமல் ராஜபக்சவின் கருத்துக்கள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஊடகங்களிடம் தெரிவித்ததாவது, அரகலய என்பது வெளிநாட்டு நிதியில் இயங்கியது அல்ல. அது ராஜபக்சக்களின் தவறான பொருளாதார கொள்கைகளால் மக்கள் பட்டினியால் வாடிய போது வெடித்த தன்னிச்சையான மக்கள் எழுச்சியாகும். எரிபொருள் வரிசைகளிலும் மின்சார தடையிலும் மக்கள் அவதிப்பட்ட போது இந்த தேசப்பற்று எங்கே போனது? மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதனை வெளிநாட்டு சதி என்று கூறுவது ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் அவமதிக்கும் செயலாகும். கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாரிய நிதி மோசடிகள் மற்றும் ஊழல்கள் குறித்து விசாரணைகளை எமது அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளில் பதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் திருடப்பட்ட தேசிய சொத்துக்களை மீட்பதற்கான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணைகளிலிருந்து தப்பிப்பதற்கும் மக்கள் மத்தியில் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்குமே நாமல் ராஜபக்ச இவ்வாறான ஆதாரமற்ற கருத்துக்களை கூறி வருகின்றார். நாம் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அல்லது அடக்குமுறைகளுக்கும் அஞ்சப் போவதில்லை. ஊழல்வாதிகளுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எவ்வித அரசியல் தலையீடுகளுமின்றி தொடரும். பழைய திருடர்களை பாதுகாக்கும் அரசியல் கலாசாரம் இனி இலங்கையில் செல்லுபடியாகாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரகலய போராட்டத்தை வன்முறை பாதைக்கு இட்டு சென்றவர்கள் ராஜபக்சக்களே என்றும், அமைதியான போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தியவர்களே அதன் பின்விளைவுகளுக்கு பொறுப்பு என்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரகலய போராட்டத்தின் பின்னணி மற்றும் வெளிநாட்டு நிதி தொடர்பாக தமது ஆட்சியில் ஜனாதிபதி ஆணைக்குழு அமைத்து விசாரணை நடத்தப்படும் என்று நாமல் ராஜபக்ச எம்பி விடுத்திருந்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து ஊடகங்களிடம் அமைச்சர் மேலும் தெரிவித்ததாவது, அரகலய போராட்டம் என்பது ஆரம்பத்தில் மிகவும் ஜனநாயக ரீதியாகவும் அமைதியான முறையிலுமே முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் நீண்ட நாட்களாக அமைதியாக இடம்பெற்று வந்த இந்த போராட்டத்தின் மீது ராஜபக்ச தரப்பினரே தாக்குதல்களை ஏவிவிட்டனர். அந்த தாக்குதல்களை தொடர்ந்தே நிலைமை கலவரமாக மாறியது. எனவே அமைதியான போராட்டத்தை சிதைத்து அதனை வன்முறையாக மாற்றியவர்கள் யார் என்பது குறித்துத்தான் விரிவான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். பொருளாதார நெருக்கடியினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தன்னிச்சையாக வீதிக்கு இறங்கி போராடினார்கள். அதனை வெளிநாட்டு சதி என்று கூறுவது ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் அவமதிக்கும் செயலாகும். தமது அரசியல் தோல்விகளை மறைக்கவே இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல்கள் மற்றும் போராட்டக்காரர்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகள் குறித்து எமது அரசு முறையான விசாரணைகளை முன்னெடுக்கும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உறுதிப்படுத்துவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வீடுகளில் 600 வீடுகள் வவுனியாவில் பூட்டப்பட்ட நிலையில் உள்ளதாக வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியா பிரதேச செயலகத்தில் இன்று இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் வவுனியா மாவட்டத்தில் 3349 வீடுகள் வழங்கப்பட்டிருந்தன.
3457 வீடுகளும் மன்னார் மாவட்டத்தில் 2554 வீடுகளும் வழங்கப்பட்டிருந்தன. வவுனியா மாவட்டத்தின் பல வீடுகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளது. பூர்த்தி செய்யும் நிலையில் உள்ள வீடுகளுக்கான வேலைகளை முடித்துவிட்டால் வவுனியாவில் 900 வீடுகள் பூர்த்தியாகும். அவை சின்ன வேலைகளில் தங்கியுள்ளது. இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் பானா சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த போதே கூட்டுறவுத்துறை பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியாவில் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வீடுகளில் 600 வீடுகள் மூடப்பட்ட நிலையில் உள்ளது. கடந்த அரசாங்கத்தின் போது சில குடும்பங்களுக்கு 2-3 வீடுகள் வழங்கப்பட்டு அதில் அவர் குடியிருக்காமல் பூட்டப்பட்டுள்ளது. அவ்வாறு 600 வீடுகள் உள்ளது. மடுகந்த, சூடாச்சுக்கொடி, ஈரப்பெரிய குளம், காலாபுகஸ்வெவ போன்ற இடங்களில் அவ்வாறு வீடுகள் உள்ளன. சஜித் பிரேமதாசவினால் வீடுகள் வழங்கப்பட்டவர்களில் வேறு வீடுகள் இல்லாதவர்களை வீடுகளை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுப்போம். அரசியலுக்காக இவ்வாறு பல இடங்களில் வழங்கப்பட்டுள்ளது. மன்னாரில் 1500 வீடுகள் உள்ளது. அவ்வாறான வீடுகளை மீள எடுத்து வீடு இல்லாத மக்களுக்கு வழங்குவது குறித்து கவனம் செலுத்தியுள்ளோம். பாதிக்கப்பட்ட வீடு இல்லாத மக்களுக்கு வீடுகள் வழங்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜோர்ஜீவா எதிர்வரும் 16 முதல் 18ஆம் தேதிக்குள் இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொள்ளவுள்ளார். இதன்போது 2025 நவம்பரில் இலங்கையை தாக்கிய டித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பாதிப்புகளை அவர் நேரில் பார்வையிடுவார். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசாங்க அதிகாரிகளை சந்தித்து நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலை குறித்து கலந்துரையாடுவார். சூறாவளி பாதிப்பிலிருந்து நாடு மீண்டு வரவும் நீண்டகால பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தவும் எவ்வாறு உதவ முடியும் என்பது குறித்தும் அவர் ஆலோசிப்பார். முன்னதாக சூறாவளி அனர்த்தத்தை தொடர்ந்து கடந்த டிசம்பரில் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு சுமார் $206 மில்லியன் அவசர நிதியுதவியை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை டித்வா சூறாவளியினால் இலங்கைக்கு சுமார் 6.7 பில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் மயமாக்கல், போதைப்பொருளற்ற தேசத்தை உருவாக்குதல் மற்றும் ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துதல் ஆகியவற்றில் அரசாங்கம் கொண்டுள்ள வலுவான அர்ப்பணிப்புக்கு உயர்திறனும் தகுதியும் கொண்ட அரசு சேவை அவசியமாகும். இத்தகைய தேசிய முன்னுரிமைகளை திறம்பட ஆதரிப்பதற்கு தேவையான அறிவு, தொழில்நுட்ப நிபுணத்துவம் மற்றும் நெறிமுறை தரங்களுடன் எமது அதிகாரிகளை தயார்படுத்துவதில் ஐடெக் புலமை பரிசில் செயற்திட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு திட்டத்தின் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் நேற்று மாலை பொழுது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக பங்கேற்று உரையாற்றும் போது ஆளுநர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஆளுநர் தனது உரையில் மேலும் குறிப்பிட்டதாவது, இந்திய தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு செயற்திட்டமானது வடக்கு மாகாணத்தின் மனிதவள மேம்பாட்டில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2024ஆம் ஆண்டில் 40 அதிகாரிகளும் 2025ஆம் ஆண்டில் 45 அதிகாரிகளும் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்துள்ளனர். இந்த ஆண்டில் இதுவரை 3 அதிகாரிகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இந்த அதிகரிப்பானது இப்புகழ்மிக்க செயற்திட்டத்தின் மீது எமது அதிகாரிகள் கொண்டுள்ள நம்பிக்கையை தெளிவாக பிரதிபலிக்கிறது.
தற்போதைய அரசாங்கத்தின் பிரதான கொள்கை தூண்களான பொருளாதார உறுதிப்படுத்தல், தேசிய பாதுகாப்பு, நல்லாட்சி மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த சமூக பாதுகாப்பு ஆகியவற்றை அடைவதற்கு ஐடெக் போன்ற திட்டங்கள் நமது அதிகாரிகளை தயார்படுத்துகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மனிதவள மேம்பாட்டில் இந்தியா வழங்கி வரும் தொடர்ச்சியான ஆதரவுக்கும் ஆளுநர் தனது ஆழமான நன்றிகளையும் இதன்போது பதிவு செய்தார். இந்த நிகழ்வில் யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் கொன்சியுலர் ஜெனரல் சாய்முரளி, யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவரே ரஜீவன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், பிரதி பிரதம செயலாளர்கள், வவுனியா பல்கலைக்கழக துணைவேந்தர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பீடாதிபதிகள், பேராசிரியர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் ஐடெக் திட்டத்தின் ஊடக பயிற்சிகளை பெற்ற முன்னாள் மற்றும் இந்நாள் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
எமது வடமாகாணத்தின் மனிதவள மேம்பாட்டில் ஏற்படுத்தியுள்ள குறிப்பிடத்தக்க தாக்கத்தை கொண்டாடுவதற்காக நாம் இன்று இங்கு கூடியுள்ளோம். இந்த பெருமதிமிக்க செயற்திட்டமானது எமது அரச உத்தியோகத்தர்களில் பலர் தங்களது அறிவு, திறன் மற்றும் தொழில்முறை தகமைகளை மேம்படுத்திக் கொள்ள வழிவகுத்துள்ளது. இதனை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். 2024ஆம் ஆண்டில் 40 அதிகாரிகள் ஐடெக் புலமைப்பரிசில் மூலம் பயனடைந்தனர். 2025ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 45 அதிகாரிகளாக அதிகரித்தது. 2026ஆம் ஆண்டில் இன்றைய தேதி வரையிலே ஏற்கனவே 3 அதிகாரிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கையானது இப்புகழ்மிக்க செயற்திட்டத்தின் கீழ் எமது மீது அதிகாரிகள் கொண்டுள்ள வளர்ந்து வரும் நம்பிக்கை மற்றும் ஆர்வத்தை தெளிவாக பிரதிபலிக்கின்றது. இந்த வாய்ப்புகளை வழங்குவதில் இந்திய அரசாங்கமும் இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயமும் வழங்கி வரும் தொடர்ச்சியான ஆதரவிற்காக நாங்கள் ஆழமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பயிற்சி வாய்ப்புகள் எமது ஊழியர்களின் திறனை மேம்படுத்தி வடமாகாணத்தின் நிலையான அபிவிருத்தி, வெளிப்படையான நிர்வாகம் மற்றும் நல்லாட்சிக்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை வழங்க பெரிதும் உதவும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.